வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்னொரு பாட்டு நம்ம சரயு நதியை பத்தி தான் பார்க்கலாமா?
இரவிதன் குலத்து எண் இல் பல் வேந்தர்தம் பரவு நல் ஒழுக்கின் படி பூண்டது சரயு என்பது தாய் முலை அன்னது இவ்வுரவுநீர் நிலத்து ஓங்கும் உயிர்க்கு எலாம்.
அதாவது சூரிய குலத்துல வந்த எண்ணிலடங்காத ராஜாக்கள் எல்லாம் எப்படி நல்லொழுக்கத்தோட ஆட்சி செஞ்சாங்களோ அதே மாதிரி சரயு நதியும் அந்த நல்லொழுக்கத்தோட வடிவமா இருக்குதாம். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் தாய்ப்பால் மாதிரி உயிர் கொடுக்கிற ஒரு விஷயமா சரயு நதி இருக்குன்னு சொல்றாரு. கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். இரவிதன் குலத்துனா சூரிய குலம், எண் இல் பல் வேந்தர்னா கணக்குல அடங்காத நிறைய ராஜாக்கள், பரவு நல் ஒழுக்கின்படினா எல்லாரும் புகழக்கூடிய நல்லொழுக்கம். ஆக சூரிய குலத்தில் வந்த எல்லா ராஜாக்களும் ரொம்ப நல்லவங்களாம். அவங்க ஆட்சியில தர்மம் நிலைச்சு நின்னதாம். அடுத்து சரயு என்பது தாய்முலை அன்னது. இதுதான் ஹைலைட்டே. சரயு நதிய தாயோட மார்பகத்துக்கு ஒப்பிடுறார் கம்பர். தாய்ப்பால் எப்படி குழந்தைக்கு அமுதம் மாதிரி இருக்குமோ அதே மாதிரி சரயு நதியோட தண்ணி அந்த நாட்டில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அமுதம் மாதிரி உயிர் கொடுக்குதாம். என்னே ஒரு கற்பனை. உறவு நீர் நிலத்து ஓங்கும் உயிர்க்கு எலாம். உறவு நீர்னா வலிமையான நீரை உடைய கடல் சூழ்ந்த நிலம். இந்த உலகத்துல வாழுற எல்லா உயிர்களுக்கும் சரயு நதி தாய் மாதிரி. கம்பர் ஏன் இப்படி சரயு நதியை தாய்ப்பாலோட ஒப்பிடுறாருன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை வளரணும்னா தாய்ப்பால் எவ்வளவு முக்கியம்? அது மாதிரி ஒரு நாடு செழிக்கணும்னா அங்க நல்ல ஆறு ஓடணும். அந்த ஆறு மக்களுக்கு தண்ணீரை கொடுத்து விவசாயத்துக்கு உதவி நாட்டை வளமாக்குது. அதனால தான் கம்பர் சரயு நதியை தாய்க்கு சமமா சொல்றாரு. இந்த பாட்டுல கம்பரோட மொழி ஆளுமை அபாரம். தாய் முலை அன்னதுங்கிற உவமை ரொம்ப ஆழமான அர்த்தத்தை ரொம்ப எளிமையா சொல்லுது. அது மட்டும் இல்லாம உறவு நீர் அப்படிங்கிற வார்த்தை கடலோட வலிமையையும் அதுக்கு நடுவுல இருக்கிற நாட்டோட வளத்தையும் அழகா காட்டுது. இந்த ஒரு பாட்டிலேயே சரயு நதியோட பெருமை, சூரியகுல ராஜாக்களோட சிறப்பு, அயோத்தி நாட்டோட செழிப்புன்னு எல்லாத்தையும் சொல்லி அசத்திட்டாரு கம்பர். சும்மாவா சொன்னாங்க kamban வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு.